நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் அலகு 3இல் இருக்கக்கூடிய ஐஞ்சிறு காப்பியங்கள். இதில் ஏற்கனவே நம்ம 2 காப்பியங்கள், நாககுமார காவியம், உதயணகுமார காவியம், இது 2 காப்பியங்களையும் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அதை குறித்த செய்திகள் நம்முடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கும், பார்த்துக்கோங்க. இந்த சேனலை இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்ற போட்டித் தேர்வுகளுக்கும், கல்லூரி பேராசிரியர் தேர்வாக இருக்கலாம், டிஎன்பிஎஸ்சி தேர்வாக இருக்கலாம், எந்த ஒரு தேர்வுக்கு தயார் செய்யக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் பகிருங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். இப்போ மூன்றாவதாக நம்ம பார்க்க இருக்கக்கூடிய காப்பியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகேசி அப்படிங்கிறது. 5 சிறு காப்பியங்களில் நீலகேசியும் ஒன்று. தமிழில் தோன்றிய முதல் தர்க்க நூல் அப்படின்னு சொல்லி இந்த நீலகேசியை சொல்லலாம். தமிழில் தோன்றிய முதல் தர்க்க நூல் நீலகேசி அப்படின்னு சொல்லலாம். குண்டலகேசி என்னும் புத்த சமய நூலுக்கு மறுப்பாக எழுந்தது இந்த நீலகேசி நூல். நீலகேசியினுடைய ஆசிரியர் பற்றிய குறிப்பு எதுவும் தெரியவில்லை. மேரு மந்திர புராண ஆசிரியர் சமய திவாகர வாமன முனிவர். இவர் நீலகேசிக்கு எழுதிய உரை ஒன்று நமக்கு கிடைச்சிருக்குது. அதே மாதிரி இந்த நீலகேசி நூலில் என்னென்ன தலைப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மொத்தம் 10 பிரிவுகள் இருக்குது. தர்ம உரை சருக்கம், குண்டலகேசி வாத சருக்கம், அருக்கு சந்திரவாத சர்க்கம், முக்காலவாத சர்க்கம், புத்தவாத சர்க்கம், ஆசிகவாத சர்க்கம், சாங்கியவாத சர்க்கம், வைசேடிகவாத சர்க்கம், வேதவாத சர்க்கம், பூதவாத சர்க்கம் அப்படின்னு சொல்லி 10 சர்க்கங்களும் 894 பாடல்களும் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. இதில் அமைந்திருக்கக்கூடிய பாவகை எது அப்படின்னா விருத்த பாவகை. பாஞ்சாலம் என்ற ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டினுடைய தலைநகரம் எது அப்படின்னு பார்த்தோன்னா புண்டரவர்த்தனம் அப்படிங்கிறது தான். அதனுடைய அரசன் யார் அப்படின்னா சமுத்திரராசன் அப்படிங்கிறவர். இந்த நாட்டுடைய நகர்ப்புறத்தில் பலாலயம் அப்படிங்கிற ஒரு சுடுகாடு இருக்குது. அதுக்கு பேர் என்னென்னா பலாலயம் அப்படிங்கிறது. அங்கே ஒரு காளி கோயிலும் இருக்கிறது. அதன் அருகில் முனிச்சந்திரர் அப்படிங்கிறவர் தவம் செய்து கொண்டு இருக்கிறார். இந்த முனிச்சந்திர முனிவரை வச்சு தான் இவர் ஒரு இடத்துக்கு பலியிட போகும்போது காளி கோயிலுக்கு மக்கள் பலியிட வராங்க. அதை தடுக்கிறதுனால தான் அந்த கதையே வளருகிறது. கதையை தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு நாள் மக்கள் எல்லாருமே அந்த காளி கோயிலில், அந்த முனிச்சந்திரர் இருக்கக்கூடிய அந்த சுடுகாட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த காளி கோயில் பலியிடுவதற்காக நிறைய ஆடு மாடுகள் எல்லாத்தையும் கொண்டுட்டு போகிறாங்க. முனிவர் அதை பார்த்துட்டு இவ்வளோ ஆடு மாடுகளை போய் பலியிட போகிறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு.
உடனே அந்த மக்களை பார்த்து, இத்தனை உயிர்களை கொல்ல நீங்கள் எதற்காக முனைய வேண்டும், இதனால் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்ன அப்படின்னு கேட்குறாரு. மக்கள் எல்லாரும் அவரை வணங்கி, முனிவரே, எம் அரசிக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறான், அந்த மகிழ்ச்சியை கொண்டாடுறதுக்காக நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், எங்ககிட்ட இருக்கிற இந்த உயிரினங்கள், இந்த ஆடு மாடு எல்லாம் பலியிட போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உடனே முனிவர் வந்து பிறப்பும் இறப்பும் அவரவர் வினை பயன், அவங்கவுங்க செஞ்ச வினையின் பயனாக அவங்க பிறக்கிறாங்க இறக்குறாங்க, இதர் வந்து இறைவன் செயல் கிடையாது, அதனால் இறைவனால் ஏற்பட்டதும் இல்லை, இந்த நல்ல நிகழ்ச்சி இறைவனால் ஏற்பட்டது தான் அப்படின்னாலும் இந்த உயிர் பலியால் அதுக்கு ஒரு பயனுமே கிடையாது, யாருக்கு எந்த ஒரு பயனுமே விளைய போகிறது கிடையாது, அதனால் உங்களுக்கு பாவமும் பழியும் நேரும், கொலையில்லாத வழிபாடு தான் உண்மையான வழிபாடு அப்படின்னு சொல்லி மக்களுக்கு அறிவுரை சொல்கிறாரு. முனிவருடைய அறிவுரையை கேட்ட உடனே மக்கள் எல்லாம் மனம் திருந்தி அந்த ஆடு மாடுகளை எல்லாம் என்ன செய்கிறாங்க, வீட்டுக்கு ஓட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் பலி வருது வருது அப்படிங்கிற ஆவலோடு இருந்த அந்த காளி தேவிக்கு பலி வந்து கொடுக்கப்படவில்லை அப்படின்னு உடனே ரொம்ப கோபமாரா சீரா முனிவரை பலி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அவள் வந்து என்ன செய்கிறா, துடித்து இருந்தாலும் இந்த முனிவர் வந்து தவ வலிமை மிக்க முனிவர், தன் பேய் கூச்சல் அங்கே வந்து என்ன செய்யாது, எடுபடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு முனிவரை வேறு மாதிரியாக தான் என்ன செய்யணும், அந்த இடத்த விட்டு போக வைக்கணும், ஆனால் வேறு மாதிரியாக தான் அவர்கிட்ட நடந்துக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நீலகேசி காளி தேவதைகளுக்கெல்லாம் தலைமை காளியாக அரசியாக விளங்கினவள் தான் இந்த நீலகேசி அப்படிங்கிற அந்த பெண். இப்போ தமிழ்நாட்டு பழையனூரில் புகழ்பெற்றவளாக திகழ்ந்தவள் இந்த நீலகேசி அப்படிங்கிறது. தெய்வங்களையெல்லாம் அடக்கி ஆளும் திறமை மிக்க அவளது உதவியை போய் இந்த காளி வந்து அந்த பலாலயத்து சுடுகாட்டில் இருந்த காளியானவள் வந்து கேட்குறா. கேட்ட உடனே நீலகேசியும் அதற்கு சம்மதிக்கிறாள். இப்போ பலாலயம் எனும் சுடுகாட்டை நீலகேசி வந்து அடங்கியாச்சு. அடங்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு பேய்கள் பூதங்கள் எல்லாத்தையும் ஏவி முனிச்சந்திரரை அச்சுறுத்துறா. முனிச்சந்திரர் வந்து தவ வலிமை மிக்கவர் அப்படிங்கிறதுனால இதற்கெல்லாம் அவர் ஒரு அசட்டை செய்து கொள்ளவே இல்லை. உடனே நீலகேசி என்ன பண்ணுறா அப்படின்னா, அந்த நாட்டுடைய மன்னனுடைய மகள் மாதிரி உருமாறி கிளர்ச்சியூட்டும் ஆடை அணிந்து முனிவர் முன்னாடி போய் என்ன செய்கிறா, அந்த காம உணர்வுகளை தூண்டக்கூடிய செயல்கள் எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறார். நடனமாடிக்கொண்டு அந்த மாதிரி இருக்கிறத பார்த்த உடனே முக்கால ஞானியான மூன்று காலங்களையும் அறிந்து உணர்ந்து முற்றும் துறந்த ஞானியாக இருக்கக்கூடிய அந்த முனிவர் வந்து என்ன செய்யவில்லை, சிறிது கூட அசையலை, அவருடைய மனம் வந்து என்ன செய்யவே இல்லை, சலனப்படவே இல்லை. உடனே நீலகேசியை நோக்கிட்டு அந்த மன்னன் மகள் முனிவர் வந்து முனிச்சந்திரர் முனிவர் வந்து சொல்கிறாரு, நீ வந்து மன்னன் மகளும் இல்லை, நீ பழையனூர் நீலி, அது எனக்கு தெரியும், நீ என் காதலை விரும்பவில்லை, என் அழிவையே விரும்புகிறாய், ஆன்ம பலம் மிக்க என்னிடம் உன் அற்ப செயல் எடுபடாது அப்படிங்கிற வார்த்தையை இவர் சொல்கிறாரு. முனிவருடைய தவ வலிமையை பார்த்த உடனே நீலகேசி என்ன செய்றா, அப்படியே திடுக்கிடுறா. நம்ம போட்ட அந்த திட்டங்கள் எல்லாமே அவர் இவ்வளோ அழகாக சொல்கிறாரே அப்படிங்கிறத பார்த்துட்டு வியப்புடுறா. உடனே அவரை பணிந்து தொழுதுட்டு தன்னுடைய தவறையும் ஒப்புக்கொண்டு எப்படி இருக்குன்னா, தன் குழந்தை வெகுழுதற்கு ஏற்ற தவற்றினை செய்தாலும் அக்குழந்தையின் அறியாமைக்கு தாய் தானே வருந்தி வெகுழாமல் மிக்க அருள் காரணமாக பால் கொடுத்து அன்பு செய்வாள். இந்த மாதிரி முனிவரே என்ன செய்கிறார் பாரு, குழந்தை வந்து எவ்வளோ பெரிய தவறு செய்தாலும் தாய் வந்து அதை தாங்கி அணைத்து பாலூட்டி சீராட்டி வளர்ப்பது போல் அந்த முனிவர் நான் இவ்வளவு தவறு செய்ததும் என்னை வந்து அவர் என்ன செய்யலை, தண்டிக்காமல் அன்போடு எனக்கு அறிவுரை கூறினார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறா. உடனே அந்த மன்னனுடைய மகள் பேர் என்னன்னா காமலேகை அப்படிங்கிறதான். தான் மாய உருவமாகிய காமலேகை என்னும் உருவை மாற்றி பழைய உருவையை, அதாவது நீலகேசி பேயாகிய யான் செய்த பெரும் பிழையை பொறுத்தள்ளுக அப்படின்னு சொல்லி முனிவரிடம் வணங்கி பணிகிறா. உடனே முனிவர் வந்து இது அதற்குள்ள அந்த பாடல் விளக்கம். காய்வ செய்யினும் குளவி கண் கவன்று களி கண்ணோட்டத்தால் தாய் தன் முளையில் அமுதூட்டும் தகையவன் அறவோன் என்று மாய உருவம் மாறி தன் மற்றை உருவமே கொண்டு பேயேன் செய்த பிழையெல்லாம் பெரும் பொறு என்று இறைஞ்சினாள். பெரும பொறு என்று இறைஞ்சினாள். தாய் வந்து துன்பப்படக்கூடிய வகையில் குழந்தை வந்து எந்த ஒரு தவறு செய்தாலும் தாய் வந்து அன்பான அந்த தவறுகளை எல்லாம் நீக்கிவிட்டு அன்பான கண்ணோட்டத்தோடு பார்த்து குழந்தைக்கு பாலூட்டி அணைக்கும் அந்த தன்மையை போன்ற தன்மை உடையவன் அறவோன், அந்த அந்தணன், நீ அத்தகைய இயல்புடையவன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உருவத்தை மாற்றி காமலோகை அப்படிங்கிற மாய உருவத்தை மாற்றி அவளுடைய பழைய பேய் உருவத்திற்கே அவள் வந்து அந்த முனிவன் முன்னாடி நிற்கிறாள். முனிவர் வந்து முனிவர்கிட்ட போய் தன்னை மன்னிக்குமாறு வேண்டிய நீலகேசியை பார்த்த உடனே முனிவர் என்ன செய்கிறாருன்னா, உயிர்களிடத்தில் அன்பு கொண்ட முனிவர் ஆசி வழங்கி நல்ல அறங்கள் நிறைய அறங்கள் எல்லாத்தையும் அந்த சமய கருத்துக்கள் எல்லாம் அவர் சொல்கிறாரு. இதுகாரும் தனது கொடூரமான செயல்களால் மக்களை அச்சுறுத்திய நீலகேசி தன்னுடைய மனசை முழுசுமாக மாற்றிட்டு, நான் வந்து நிலையானது இது எல்லாமே உலக வாழ்க்கையில் எது நிலையானது எது நிலையில்லாதது, முக்தி அப்படின்னா என்ன, அதை அடையும் வழி என்ன, இதையெல்லாம் முனிவரிடம் கேட்கிறான். கேட்ட உடனே முனிவர் அதற்குரிய வழிகள் எல்லாம் சொல்கிறாரு. முக்திக்குரிய வழிகள் எதுலானா நற்காட்சி, நல்ஞானம், நல்லொழுக்கம் என்பனதான். இவை முக்திக்குரிய தனித்தனி வழிகள் அல்ல, மூன்றும் சேர்ந்தே முக்தி வழி ஆகிறது. தனித்தனி வழி கிடையாது, மூணும் சேர்ந்து தான் முக்தி பெறக்கூடிய வழி அப்படின்னு சொல்கிறாரு. மூன்றில் நற்காட்சி அடிப்படையானது. பார்த்துக்கோங்க, மூன்று இருக்குது, அந்த மூன்றில் நற்காட்சி அடிப்படையானது. ஆயினும் முக்தி பேறு கிடைக்க அது ஒன்றே போதாது, அதுவும் சொல்கிறாரு. அப்புறம் நற்காட்சி அப்படிங்கிறது உயிரை நரகத்திற்கு செல்லாதவாறு தடுக்கும் ஆற்றல் வாய்ந்தது. காட்சி உடையார் நரகம் புகுதலிலர் அப்படிங்கிறது உண்மையே அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து நற்காட்சி ஒன்றை நற்காட்சி ஒன்றினால் மட்டும் முக்தி கிடைத்து விடாது. பிறவி பிணியின் நின்று உயிர் அறவே விலகி வீடு பேற்றை அடையணும் அப்படின்னா ஒருவரிடத்துல நற்காட்சி, நல்ஞானம், நல்லொழுக்கம் இந்த மூணுமே இருக்கணும். ஒருவருக்கு நற்காட்சி தோன்றியதும் அவருடைய வாழ்க்கை எப்படி மாறுதான் பாருங்கள். வாழ்க்கையை பற்றி அவர் இவ்வளோ நாள் கொண்டு இருந்த கருத்து மாற்றமடையுது. அப்புறம் உலகிடத்தும் உலக பொருளிடத்தும் கொண்டிருந்த பற்று நீங்குது. பிறரிடம் கொண்டிருந்த அடிப்படை உறவு, விலை மதிக்க முடியாத பொருட்களை பற்றிய எண்ணம், இந்த மதிப்பீடு எல்லாமே அப்படியே மாறிடுது. அவர் முற்றிலுமாக என்ன செய்கிறார், ஒரு புது மனிதராக உருவாகிறாரு அப்படிங்கிற கருத்தை சொல்கிறாரு. நற்காட்சியாளர் எப்படி மாறுறாங்கன்னா இடைவிடாத ஞான பயிற்சியில் ஈடுபடுவாங்க. நல்லொழுக்கம் காப்பதில் மிக மிக கவனமாக இருப்பர். இவை யாவும் அருக பெருமானால் அருளப்பெற்றவை. இவற்றை மேற்கொள்பவர் எனது அனைத்து உயிர்களிடத்திலையும் அன்போடு இருப்பாங்க. தன் உயிர் போல பிற உயிரையும் பார்ப்பாங்க. மனதாலும் சொல்லாலும் செயலாலும் யாருக்கும் தீமை செய்ய மாட்டார்கள். முனிச்சந்தருடைய இந்த அருளுரையெல்லாம் கேட்ட உடனே நீலகேசியோட அறிவு கண் திறக்கப்படுது. அறியாமை இருள் நீங்கி நன்னெறியை பார்த்த உடனே முனிவரை மனம் கனிந்து பாராட்டிட்டு முனிவர்கிட்ட கேட்குறா, குருவாகிய தங்களுக்கு நான் என்ன காணிக்கை கொடுக்கணும் அப்படின்னு பணிந்து கேட்குறாங்க. இந்த நீலகேசி கேட்ட உடனே இவர் சொல்கிறாரு, நாடு முழுவதும் பயணம் செய்து அகிம்சை என்னும் உயர்ந்த அறத்தை பரப்புவதே நீ எனக்கு செய்யும் காணிக்கையாகும் அப்படின்னு சொல்லி முனிச்சந்திரர் யார் கேட்குறாருன்னா, முனிச்சந்திரர் யார்கிட்ட கேட்குறாருன்னா நீலகேசிட்ட. மனித வடிவம் தாங்கி அகிம்சை பரப்புவதில் வாழ்நாளை கழிக்க முடிவு செய்தாள் நீலகேசி. நல்ல குண்டலகேசி. இந்த கேசி அப்படின்னு முடிகிறது எல்லாமே எதுனா தர்க்க நூல் தான். நம்ம இதில் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த குண்டலகேசியில் அர்க்க கீர்த்தி, மெக்கலர் முதலானவர்களுடைய வாதிட்டு புத்த சமய கருத்துக்களை மறுத்து சமண சமய கருத்துக்களை நிலைநாட்டுகிறான். யார்? நீலகேசி. அப்புறம் ஆன்மா ஒன்று தான் நிலையானது அப்படிங்கிற கருத்தை சொல்கிறாங்க. நம்ம காணக்கூடிய மீதி எல்லா பொருளுமே நிலையில்லாதது தான் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துகிறா. அவ யார்கிட்ட எல்லாம் நீலகேசி வாதிட்டு வெற்றி பெறுறாங்களோ அவங்க எல்லாத்துட்டையும். அதோடு மட்டும் இல்லாமல் அழகு மிக்க இளமை, வாலிப மிடுக்கு, குன்றம் அன்ன செல்வம், குன்றம் போல உயர்ந்திருந்த செல்வம் யாவும் வானவில் போல, வானவில் எப்படி தோணினாலும் ஒரு 10 நிமிஷம் அப்படி தான் இருக்கும், வானவில் போல மறையும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிற அந்த உண்மையை மக்களுக்கு எல்லாத்துக்கும் எடுத்துரைக்கிறாள். நீலகேசி ஒரு பேய் அரசியாக இருந்து குருதி பள்ளியில் உழன்றவள். தன் குருவிடமிருந்து சமய ஒழுங்கு தத்துவங்களை கற்று தன் கடமைகள் எல்லாத்தையும் என்ன செய்கிறா, முடிக்கிறாள். இந்த மாதிரி சமண சமய கருத்துக்களை தெளிவாக கூறும் சமய நூல்களில் இந்த நீலகேசியும் ஒன்று.
நற்காட்சி அப்படிங்கிறது சமண சமய கருத்துக்களில் ஆகமங்களில் நம்பிக்கை கொள்ளுதல். நல் ஞானம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஆகம பயிற்சியில் இடைவிடாது ஈடுபட்டு ஞான நல்லொளி பெறுதல். அப்புறம் நல்லொழுக்கம் அப்படின்னா என்ன? ஆகமத்தில் கூறியவாறு ஒழுக்கத்தை கடைபிடித்தல். இதுதான் நல் ஞானம், நற்காட்சி, நல்லொழுக்கம் இதற்கான விளக்கம். அடுத்து நீலகேசியில் பௌத்தம், சாங்கியம், வைசேகம், வேதம் போன்ற பல சமய கருத்துக்கள் இதில் எடுத்துரைக்கப்படுகிறது. புத்தருடைய ஜாதக கதைகள் வந்து இதில் பழித்துரைக்கப்படுகிறது. அடுத்து சமண சமயமே வீடு பேற்றிற்கு உயர்ந்த உகந்த நெறி அப்படின்னு வலியுறுத்தக்கூடிய நூல் எதுனா இந்த நீலகேசியை நம்ம சொல்லலாம். கேசி என்ற பெயரில் முடியும் நூல்கள் எல்லாமே சமயவாதத்தை கூறக்கூடிய நூல்கள் தான். அதில் குறிப்பிட்டதாக குண்டலகேசி, அஞ்சனகேசி, காலகேசி இதெல்லாம் குறிப்பிடலாம். நீலகேசி ஒரு சமய தர்க்க நூல், அந்த சமண தர்க்க நூல் அப்படின்னு சொல்லியும் சொல்லலாம். நீலகேசிய நீலம், மன்னிக்கணும், இந்த லகரம் வந்து குண்டு லகரம் வரணும். நீலம் என்று யாப்பருங்கல விருத்தி உரை என செய்து சுருக்கி குறிப்பிடுகிறது. நீலகேசி திரட்டு அப்படிங்கிற பெயரும் இந்த நீலகேசிக்கு என்ன உண்டு. கிபி 7ஆம் நூற்றாண்டில் யுவான் சுவாங்ன்றது யுவான் சுவாங் பௌத்த மதம் தமிழ்நாட்டில் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நிலையை காண்பதற்கு முன்னர் நீலகேசி தோன்றி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தேப்போமி வந்து என்ன செய்கிறாரு, கருத்து வெளியிடுறாரு. யுவான் சுவாங்கு நீலகேசி அப்படின்னு வந்தால் தேப்போமி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் நீலகேசி 6ஆம் நூற்றாண்டினனாகிய மகேந்திரவர்மன் காலத்தில் அணித்ததாக, அதற்கு கொஞ்சம் முன்னதாக முந்திய 5ஆம் நூற்றாண்டில் தோன்றியிருக்கக்கூடும் என்று ஒரு வாரம் நம்ம என்ன செய்யலாம், ஊகிக்கலாம். ஏன்னா நீலகேசிக்கு புதிய உரை எழுதிய பெருமலை புலவர் போவே சோமசுந்தரனார் அவர்கள் இந்த கருத்தை முன்வைக்கிறார். மகேந்திரவர்மன் 5ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி யூகிக்கலாம் அப்படிங்கிற கருத்து சொல்கிறது யாருன்னா பெருமலை புலவர். அப்புறம் பாஞ்சால நாட்டின் மருத நிலத்தினுடைய வளத்தை குறித்து ரொம்ப அதிகம் அழகாக காப்பிய ஆசிரியர் என்ன செய்கிறாரு, சொல்கிறாரு. நீர்வளம் மிகுந்த வயல்களிடையே வாழைகள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் ஆணும் பெண்ணுமான நாரைகள் கூடி மகிழ்வதையும், கம்புள் எனப்படும் கம்பங்கோழி விரிந்த சிறகும் கரிய வரிகளையும் உடையன. வாய் நடப்பதும் கனைப்பதுமாகி செயலை, அங்கேருந்து அங்கங்கே நடக்கிறது, கத்துறது, இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் வந்து என்ன செய்யுது, ரொம்ப அருமையாக இவர் வந்து கவித்துவத்தோடு விவரித்திருக்கிறார். அதே மாதிரி எதை பற்றி விரிவாக மருத நிலத்தை எப்படி சொல்கிறாரோ அதே மாதிரி பலாலயம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுடுகாட்டினுடைய கொடுமையை பற்றி அவர் சொல்லும்போது குலை நடுங்க வைக்கக்கூடியதாக இருக்கிறது. சுடுகாட்டில் பாடையில் தொங்கும் மாலைகள், பாடையில் தொங்கும் மாலைகள், வெண்டலைகள். இந்த வெண்டலைகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த தலையில் வந்து எதுவுமே இல்லாமல் அந்த எலும்பு கூடு தலை சொல்லுவோம்ல, மண்டை ஓடு, அதுதான் வெண்டலைகள்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கரிந்த கொல்லிகள், கொடி போல நீல கிழிந்த ஆடைகள், அகல் விளக்குகள், பிணங்களற்ற பாடைகள், எலும்புகள், இதெல்லாம் விரவி கிடக்கிறது. அதுபோக கள்ளிகள், அங்கங்கே இந்த கள்ளி மரங்கள் எல்லாம் வளர்ந்து இருக்கிறது. இந்த மாதிரி கடுமை உடையதாக தோன்றுகிறது அந்த பலாலயம் அப்படிங்கிற சுடுகாடு. இப்போ ஒளியை விட ஒளி குறைந்த வேகம் கொண்டது, அதாவது வெளிச்சத்தை விட சத்தம் வந்து குறைந்த வேகம் கொண்டது அப்படிங்கிற அறிவியல் உண்மையை கூறக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தோன்னா நீலகேசி. இந்த நீலகேசியை பதிப்பித்தவர் யார் அப்படின்னா சக்கரவர்த்தி நயினார் அப்படிங்கிறவர் தான். நீலகேசியை குறித்து ஓரளவிற்கான பெரும்பாலும் முக்கியமான கருத்துக்கள் எல்லாம் தொகுத்து கொடுக்கப்பட்டு இருக்கிறது. முடிந்தளவு குறிப்புகளை எடுத்து வைத்து கொண்டு அப்பப்போ திரும்ப திரும்ப பார்த்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக மனனம் செய்து கொள்ள எளிதாக இருக்கும். கலந்துரையாடி படிங்கள். நண்பர்களோடு கூடி படிப்பது இன்னும் ஞாபக சக்திக்கு உறுதுணையாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.